வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். நேற்றைய தொடரில் தொடர்ச்சியை பார்க்கின்றோம். தைரியத்தை கொடுக்கக்கூடிய பூ எருக்கம் பூ. தைரியத்தை நாடினால் ஸ்ரீ அன்னை தைரியத்தை தராங்க. தைரியம் அன்னையிடம் இருக்கின்றது, எருக்கம் பூவில் இல்லை. ஏன் அப்போ எருக்கம் பூவை வச்சு நம்ம மதர்கிட்ட பிரார்த்தனை பண்ணால் தைரியம் கிடைக்கும்னு சொல்கிறாங்கன்னா, எருக்கம் பூ தைரியத்தை பெருக்கக்கூடிய ஒரு கருவி. இப்போ நம்ம எண்ணெய் வாங்கினோம்னா பாட்டில் எடுத்துகிட்டு போய் எண்ணெய் வாங்குகிறோம். அதுவே நம்ம சர்க்கரை வாங்கினோம்னா பையை எடுத்துகிட்டு போய் சர்க்கரை வாங்குகிறோம். ஆனால் அதெல்லாம் கருவி தான், பாட்டிலு பையெல்லாம் கருவி தான். அது போல தான் நம்ம மதர்கிட்ட தைரியத்தை வேண்டும் என்று நம்ம நினைக்கும் போது அவங்க எருக்கம் பூ வச்சு நம்ம பிரார்த்தனை செஞ்சால் நமக்கு தைரியத்தை மதர் தான் கொடுக்குறாங்க. எருக்கம் பூக்கள் தூது விடுமா நம்மளோட பிரார்த்தனைக்காக ஸ்ரீ அன்னை கிட்ட போய் சொல்லுன்னு சொல்கிறாங்க. அவற்றை பெற்றுத்தரும் கருவிகள் அதற்குரிய மலர்கள். பரீட்சையில் எழுத நம்ம அறிவு பயன்படும். பேனா உயர்ந்ததானாலும் அறிவை கொடுக்காது. பேனா எழுத தான் முடியும், ஆனால் அறிவு கொடுக்குங்களா? ஆனால் பரீட்சை எழுதணும் அப்படின்னா நம்ம படிக்கணும், நம்ம மண்டையில் ஏற்றணும், அப்போ தான் நம்மளால் பரீட்சை எழுத முடியும். அதுக்கு தான் இந்த சில உதாரணங்கள். ஒரு பிரச்சனையை சுமார் 10 முதல் 30 மலர்கள் வரை குறிப்பிட்டு இருக்காங்க ஸ்ரீ அன்னை. சுமார் 100 மலர்களையும் குறிப்பிட முடியும். ஆனால் ஒரே மலர் பிரச்சனையை தீர்க்க வல்லது. மலர்களின் பிரச்சனைக்கு முக்கியமானவை, இரண்டாம் பட்சமானவை என இரு பிரிவாக பிரித்து முன்னும் பின்னுமாக சொல்லலாம். மலரில் எளிதில் கிடைத்தால் கிடைக்கும். சில மலர்கள் நமக்கு எளிதில் கிடைக்கும், சில மலர்கள் நமக்கு கிடைக்காது இல்லைங்களா? அதனால் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நாட்டு ரோஜா, பன்னீர் ரோஜா, நாகலிங்கம் பூ. நாகலிங்க பூ கூட ஒரு சீசனுக்கு தான், அது கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். நாகலிங்க பூ கிடைக்கும் போது நம்ம வாங்கி வச்சுக்கலாம். ரோஸு பாதுகாப்புக்கு காகித பூ சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பூக்கள் நமக்கு எவ்வளோ எளிமையாக கிடைக்கிது. டிசம்பர் பூ, கனகாம்பரம், இந்த மாதிரி பூக்கள்லாம் ஒவ்வொரு பலனை நல்ல ஒரு பலனை கொடுக்கின்றது. கொடி ரோஸ் குடும்ப சண்டை பிரச்சனைகள் அதுக்கெல்லாம் கொடி ரோஸ் வச்சு நம்ம பிரார்த்தனை செய்யலாம். இப்போ படிப்பு என்ன தான் படித்தாலும் மண்டையிலே ஏற மாட்டேன்து என்ற குழந்தைங்க இருக்கிறாங்க.
ஞானம் என்ற மலர் முக்கியம். புத்திசாலி மாணவன் விளையாட்டு புத்தியாக படிக்காமல் இருக்கிறாங்க. தவறை உணருதல் என்ற மலர் முக்கியம். அந்த ஒரு மலர் மட்டுமே பெற்றோர்கள் அவனுக்காக மலர் சாத்தும் பொழுது அடுத்தவர் மனம் மாற என்ற மலர் முக்கியமாகும். தானே ஸ்ரீ அன்னைக்கு அப்பையன் பிரார்த்தனை செய்தால் அறிவுக்குரிய மலர்கள் அவசியம். தானே பிரார்த்திக்க முன்வரும் மாணவன் வந்து படிக்க விரும்புகிறேன், என்னால் படிக்க முடியலை என்று அவங்க வந்து மனசார மதர்கிட்ட அந்த மலரை வைத்து பிரார்த்திக்கணும். முதல் பட்டியல், இரண்டாம் பட்டியல் மலர்களை பார்த்து நம் பிரச்சனையின் உருவத்தை அறிந்து நமக்கு கிடைக்கும் மலர்களை நினைத்து பொதுவாக அனுபவத்துடன் மலர் பிரசாதத்தை நாட வேண்டும். அது பூரண பலனை கொடுக்கும். ஒரு மலர் போதும் என்ற நினைவோ அத்தனை மலர்களும் வேண்டும் என்ற ஆர்வமும் நம் சுபாவத்தை குறிக்கும். உண்மை நிகழ்வுகள் ஒன்றை பகிர்ந்துக்க விரும்புகின்றேன். ஒரு தாய் தானுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரே மகன் தான். அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறதுல விருப்பமே இருக்காது அந்த பையனுக்கு. எப்பவுமே வந்து அரட்டை அடிக்கிறது, விளையாடுறதுக்கு போயிடுறது. அவங்க ஸ்கூலில் வந்து மிஸ்ஸுங்க அவங்க அம்மா கிட்ட வந்து எப்பவுமே பையன் வந்து படிப்பது இல்லை, விளையாட்டில் கவனம் செலுத்துகின்றான், உங்கள் பையன் மீது கொஞ்சம் கவனம் நீங்களும் செலுத்துங்கள் என்று அவங்க வந்து சொல்கிறாங்க. இந்த அம்மாவுக்கு வந்து ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது. நம்ம ஒரே பையன்தான், நம்ம பையன் வந்து இந்த மாதிரி இருக்கானேன்னு சொல்லிட்டு ரொம்பவே தாய் வந்து ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. அங்கே வந்து அவங்க பையனோட ஒரு மாணவன் படிக்கின்றான். அவங்களுடைய தாய் வந்து ஸ்ரீ அன்னையை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை வழிபடுறவங்க. அவங்க இவங்களுக்குள்ளே பேசும் பொழுது தன்னுடைய மகனின் நிலைமையை எண்ணி அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்போ இவங்க சொல்கிறாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட தியான மையத்துக்கு உங்களுடைய மகனை வந்து நீங்கள் அழைச்சிட்டு போங்க, நல்ல மாற்றம் வரும்னு சொல்லிட்டு அவங்க ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றி வழிமுறைகளை வந்து ரொம்ப விரிவாக சொல்லாமல் சுருக்கமாக சொல்லி அனுப்புனாங்க. இவங்களும் நம்ம மகன் நல்லா ஆகி வந்தால் போதும்ன்ட்டு அவங்க தியான மையத்துக்கு போகிறாங்க. தியான கூட்டு பிரார்த்தனை எல்லாத்துக்குமே வாரத்துக்கு 2 முறை 3 முறை அவங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மகனை துணைக்கு அழைத்து கொண்டு போவாங்க. முதல் முறை போகும்போது மகன் மறுக்கின்றான். மறுபடியும் ஒரு முறை போயிட்டு அவங்க வந்தோடனே அவங்க மகனே வந்து அவங்க அம்மா கூப்பிட்டா அமைதியாக போயிட்டு வர ஆரம்பித்தான். அப்புறம் கொஞ்ச நாள் ஆனோடனே அவங்களோட மகனே வந்து அம்மா இன்னைக்கு தியானம் மையம் போகலையா அப்படின்னு கேட்குற நிலைமைக்கு மாற்றம் வந்தது. அதுக்கப்புறம் இவங்க வந்து தியான கூடல் நடக்கிற இடத்துக்கு அவங்க பையனை கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே வந்து அவங்க பையன் வந்து சின்ன சின்ன சேவைகள் வந்து செய்கிறான். செய்யும் பொழுது அவங்களுக்கு வந்து அந்த பையனுக்கு வந்து என்ன மனசு முழுதும் மாறிவிட்டது. அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பையனோட நடவடிக்கை எல்லாமே மாறி வந்தது. மாறினதும் அந்த பையன் கொஞ்சம் அப்போ தான் படிப்பில் வந்து கவனம் செலுத்தவும் ஆரம்பித்தான். அந்த பையன் முழுவதுமாக அவனிடம் உள்ள மாற்றத்தை கண்டு அவங்க அம்மாவுக்கு ரொம்பவே சந்தோஷம். அவங்க இன்னுமே விடாமல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் தியான மையத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க மகன் வந்து தியான மையத்துக்கு தியான கூடலுக்கு போகும்போது மதரையே உற்று பார்த்துக்கிட்டே உட்காந்துட்டு இருப்பானாம். அப்போ வந்து அந்த பையனிடம் நிறைய மாற்றங்களை கிடைத்தது என்பதை அந்த தாய் சொல்கிறாங்க. இப்படி தாங்க ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நம்ம முழு நம்பிக்கையோடு நம்ம பிரார்த்தனை செய்யும்போது.